IBC Tamil உலக தமிழருக்கோர் உறவு பாலம். நேயர்களுக்கு வணக்கம். saatai நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் dude vicky. உலகில் தோன்றிய இனங்களிலேயே முதன்மையான இனம் என்றால் அது தமிழ் இனம்தான் என்று எல்லாரும் பேசி வந்துகிட்டு இருக்காங்க. சொல்ல போனோம்னா மெசபொட்டாமியன் நாகரிகமாக இருக்கட்டும், ரோமானிய நாகரிகமாக இருக்கட்டும், இல்லை இதை மாதிரியே நதிக்கரை ஓரத்தில் தோன்றிய நாகரிகமான சிந்து சமவெளி நாகரிகம் என்பதே திராவிட இனத்துடைய நாகரிகம்தான்னு எல்லாருமே சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்த போதிலும் தமிழர்களுடைய பெருமையை, அவர்களுடைய பண்டைய காலத்து தொன்மையை பறைசாற்றும் விதமாக குமரிக்கண்டம் என்ற ஒரு மிகப்பெரிய நாகரிகம் கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனை தொடர்ந்து எந்த ஒரு ஆராய்ச்சியையும் இந்திய ஆராய்ச்சி குழுவை சார்ந்தவர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொள்ளாமே இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. சரி, ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய ஆராய்ச்சியை நம்மளால தொடர முடியாது, அது மிகப்பெரிய சிரமம் இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், தரையில் இருக்கக்கூடிய மதுரை அருகில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தின் கீழடி என்ற கிராமத்தில் நம்ம தமிழர்களுடைய பண்டைய காலத்து தொன்மையை விளக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஆராய்ச்சி 2 ஆண்டுகளாக நடந்தது. ஆனால் அதனை தொடர்ந்து ஒரு சர்ச்சையும் பிரச்சனையும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு இந்தியாவை இன்று ஆளும் பாரதிய ஜனதா அரசுனால. அது என்ன பிரச்சனை, என்ன மாதிரியான சர்ச்சை, இதைத்தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
மதம், மொழி, இனம், ஈழம், கல்வி, லஞ்சம், ஊழல், வன்முறை, பெண்ணடிமை, பேராசை என்று நம்மை வீழ்த்த ஆயிரம் தடைகள் ஒன்று சேர்ந்து விரட்டியடிக்க கையில் ஏந்தவும் saatai.
கீழடி கிராமத்தில் என்ன மாதிரியான பிரம்மாண்டங்கள் அந்த மணலுக்கு அடியில் புதைந்து கிடந்ததுங்கிறது தான் அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்க்க போறோம். இது அறம் கூற்று. இந்தியா வேதங்களின் நாடு. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கலாச்சாரமே வேதங்களுடைய கலாச்சாரம் என்றெல்லாம் நம்ம கிட்ட இந்த ஹிந்து மதத்தை சார்ந்த பாரதிய ஜனதா அரசு காலங்காலமாக ஆரிய திணிப்பில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே ஆரிய கலாச்சாரத்தை விடவும் மிகவும் மூத்த கலாச்சாரம் திராவிட சமூகத்துடைய கலாச்சாரம். சமூக அளவிலும் இலக்கிய அளவிலும் கலை அளவிலும் இந்த கலாச்சாரம் தான் மூத்த கலாச்சாரம்னு கால்டுவெல் போன்ற மொழியியல் அறிஞர்களாக இருக்கட்டும், இல்ல சங்க இலக்கிய அறிஞர்களாக இருக்கட்டும், சிந்து சமவெளி நாகரிக அகழ்வாராய்ச்சிகள் செய்தவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சொல்லி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆரிய கலாச்சாரத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த கலாச்சாரமானது இந்த இந்திய மண்ணுக்கான கலாச்சாரமே கிடையாது, அது பெர்சியாலிருந்து புலம்பெயர்ந்து கொண்டு வரப்பட்ட கலாச்சாரம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம் யாருடைய கலாச்சாரம்? திராவிடர்கள்னு சொல்லப்படக்கூடிய நாகர் இன மக்களுடைய கலாச்சாரம் தான் இந்த கலாச்சாரம். இது சங்க இலக்கியங்கள்ல பல இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். இந்த நாகர் இனத்தை சார்ந்தவர்கள் பேசிய மொழி தமிழ் மொழி என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். இந்த சங்க இலக்கியங்கள்ல பார்த்த இது எல்லாத்திற்குமான சான்றாக தற்பொழுது மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சி 2 ஆண்டுகளாக நடைபெற்றுச்சு. இந்த அகழ்வாராய்ச்சியுடைய விளைவாக பல தடயங்களை அவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க. இந்த ஆராய்ச்சியின்படி சங்க காலத்தில் சொன்ன அத்துணை நகரங்களுக்குமான சான்று இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அகழ்வாராய்ச்சியுடைய முடிவில் மேலெடுத்து வச்சாங்க. ரெண்டே ரெண்டு ஆய்வுகளின் அடிப்படையில். இந்த ஆய்வுகளுடைய முடிவுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அப்ப காலங்காலமா இத்தனை காலமாக அவங்க கதை சொல்லி வந்துகிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்து மதத்தை சார்ந்தவர்கள், அவங்க சொன்ன கதை எல்லாமே பொய், தமிழர்களுடைய கலாச்சாரம் தான் உண்மை அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக பல முடிவுகள் அந்த ஆராய்ச்சியின் மூலமாக வெளியே வந்துச்சு. அப்ப இந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமா இருட்டடிப்பு செஞ்சிடணும், இதை நிறுத்திடணும்னு சொல்லிட்டு ஹிந்து மதவெறியை கொண்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு இந்த ஆய்வை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டுக்கட்டை போட்டுச்சு. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆய்வறிஞர்கள் மற்றும் ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் இவங்க எல்லாருமே போராட்டம் செஞ்சு அந்த அகழ்வாராய்ச்சியை நிறுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க முன்னெடுத்து வச்ச அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அவங்களுடைய தடையை தற்காலிகமாக இப்போதைக்கு நீக்கியிருக்காங்க அந்த ஹிந்து மதவெறி கும்பல். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் மத்திய அரசுடைய தொல்லியல் துறையிலிருந்து வந்து இந்த ஆராய்ச்சியை கடந்த 2 ஆண்டுகளாக 2 பிரிவுகளாக நிகழ்த்தினாங்க. இந்த திருப்புவனம் பகுதியில் பள்ளிச்சந்தை திடல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தொல்லியல் ஆராய்ச்சிக்கான அந்த மேட்டில் கிட்டத்தட்ட 110 ஏக்கர் இருக்கக்கூடிய மேடு அது. அந்த மேட்டில் வெறும் 50 சென்ட்ல மட்டும்தான் இப்போதைக்கு ஆராய்ச்சி நடத்தியிருந்தாங்க. இந்த 50 சென்ட் நிலத்தில் ஆராய்ச்சி நடத்தினதுடைய விளைவாகவே நமக்கு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தென்னிந்தியாவில் வாழ்ந்த மக்கள் எப்படிப்பட்ட கலாச்சாரத்தோட எப்படிப்பட்ட பின்புலத்தோட வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றதுக்கான அரிய தகவல்கள் நமக்கு சான்றுகளாக கிடைச்சிருக்குது. வரிசை வரிசையான கால்வாய்கள், கால்வாய்களுடைய முகப்பிலே பெரிய தொட்டிகள், தொட்டிகள்ல உள்ள தண்ணீர் வர்ற மாதிரியான அமைப்பு, வெளியே தண்ணீர் செல்வது மாதிரியான ஒரு அமைப்பு, கால்வாய்களை ஒட்டி கிட்டத்தட்ட பெரியதும் சிறியதுமாக 6 உலைகள், அந்த கால்வாயுடைய ஆரம்ப பகுதியில் வட்டமான கிணறுகள், திறந்த வடிகால்கள், மூடிய வடிகால்கள், சுடுமண் குழாய்களினால் அமைக்கப்பட்ட வடிகால்கள் என்று வடிகால்கள் 3 விதமான வடிகால்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நகரம். ஒரு நகரம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு அச்சு அசலான ஒரு நகரமாக தென்னிந்தியாவிலே அகழ்வாராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நகரம் என்றால் அது கீழடியில் இருக்கக்கூடிய அந்த அகழ்வாராய்ச்சியுடைய அந்த முடிவுகளில் கொண்டு வரப்பட்ட நகரம் தான் சொல்றாங்க. மேலும் அந்த இடத்துல 10க்கும் அதிகமான வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் இருந்திருக்கு. இந்த கட்டிடங்கள் எல்லாமே சுட்ட செங்கற்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. மேலும் அதனுடைய மேற்கூரை பகுதியானது ஓடுகளால் வேயப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரியாக பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்ட சுடுமண் உரை கேணிகள் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆப்கானிஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட சூது பவளத்தினால் ஆன மணிகள் மற்றும் ரோமாபுரியிலிருந்து கொண்டு வரப்பட்ட மண் பாண்டங்கள் இந்த இடத்துல கிடைச்சிருக்குது. மேலும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராகிருத எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அச்சுகளும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சிவப்பு கருப்பிலான ஆன ஓடுகள் 1000 கிலோகிராம் அளவுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் மண்பாண்டங்கள் கிடைச்சது இல்லையா, அந்த மண்பாண்டங்கள் எல்லாமே வெளியே இருந்து சுட்டதற்கான அடையாளம் இருந்திருக்கு. அதாவது வெளியே கருநிறத்துல இருந்திருக்கு. ஆனா இந்த கீழடியில கிடைச்ச மண்பாண்டங்கள் எல்லாமே உள்ள கூடி சுட்டிருக்கிறாங்க. அதாவது தொழில்நுட்ப ரீதியாகவே சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த அந்த மக்களை விடவும் கீழடியில் வாழ்ந்த மக்கள் முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெரியுது. கீழடியில் தொழிற்பேட்டைகள் இருந்ததற்கான அடையாளங்கள் காணப்பட்டிருக்குது. மேலும் நெசவுக்கான தக்கைகளில் துவங்கி எளிய தொழிலுக்கான கருவிகள் எல்லாமே அந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கீழடியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 1300க்கும் அதிகமான பொருட்கள்ல வணிகம் சார்ந்தும் கலை சார்ந்தும் தொழில்நுட்பம் சார்ந்தும் எழுத்தறிவு சார்ந்தும் மிகப்பெரிய அளவிலான ஆராய்ச்சிகள் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே கண்டறியப்பட்டிருக்கு. இதனை மூலமாக மிகப்பெரிய அளவில் அறிவார்ந்த சமூகமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. பண்டைய காலத்து தமிழர்களுடைய தொன்மைகளை பற்றி நம்ம தமிழக மக்கள் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு மக்கள் கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்டோம். அதைத்தான் இந்த பகுதியில் பார்க்க போறோம். இது உறக்கச் சொல்வோம். மக்களுக்கான முதல் கேள்வி, பண்டைய காலத்து தமிழர்களுடைய பண்பாட்டையும் வரலாற்றையும் இன்றைய தமிழர்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பண்டைய தமிழருடைய இப்போ சாதாரண ஒரு ஏழாம் அறிவுல பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறோம் ஒரு வீரம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் கராத்தே அப்படிங்கிறத பார்த்து தான் இன்னைக்கு குன்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து மாநிலத்தை ஃபாலோ பண்ணுறான். அவன் ஃபாலோ பண்ணும்போது ஏன் நான் கராத்தே நான் ஃபாலோ பண்ணக்கூடாது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பண்டைய தமிழர்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது சார். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சுகர் அப்படிங்கிறது வந்திருக்கு, பண்டைய தமிழருக்கு வரலையே. அப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் பண்டைய தமிழருடைய முறையை பார்க்கும்பொழுது நம்ம பின்தங்கி தானே இருக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பண்டைய விஷயங்களை பண்ணும்பொழுது நிறைய சயின்டிஃபிக்கல் ப்ரூஃபை வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வந்து பண்டைய கால தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க, அதே மாதிரி வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும்.
இப்போதைய ஜெனரேஷன் வந்து ஒழுங்காகவே இல்லை. அதனால் பண்டைய ஒழுங்குமுறை வந்து அவங்க கற்றுக்கின நல்லதெல்லாம் கம்பல்சரி நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும். அதை கற்றுக்கினா தான் நாடும் உருப்படும், நல்லாவும் நல்லாயிருக்கும்.
பழைய கலாச்சாரத்தை வந்து பின்பற்றினா அவங்கள மாதிரி நாகரிகமாக இருக்கலாம்.
உங்களுக்கு லெமூரியா காண்டினென்ட் சொல்லப்படக்கூடிய குமரி கண்டத்தை பற்றி தெரியுமா?
குமரி கண்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா பண்டைய தமிழர்கள் வந்து அவங்களுடைய நாடுகளுடைய விரக்தி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது, அந்த கடல்களால் வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம், லெமுரியா கண்டது நம்முடைய கன்னியாகுமரி தான். அதை தான் வந்துட்டு லெமுரியா கண்டம்னு சொல்கிறோம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலப்பரப்புல அழிஞ்சிருக்கு.
இந்தியாவோட பெரிய கண்டம்னு சொன்னால் லெமுரியா கண்டம் தாங்க. லெமுரியா கண்டம் இருந்துச்சுன்னா தமிழ் தாங்க தனி தனி நாடு.
மக்களுக்கான மூன்றாவது கேள்வி, உலகத்திலேயே மூத்த குடி தமிழ் குடி தான் அப்படின்னு சங்க இலக்கியங்கள்ல எல்லாம் சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ரோமாபுரி நாகரிகமாக இருக்கட்டும், இல்லை மெசபொட்டாமியன் நாகரிகமாக இருக்கட்டும், இது எல்லாத்திற்குமே அவங்க தான் மூத்த குடி அப்படிங்கிறதற்கான பல ஆராய்ச்சி சான்றுகள் எல்லாம் அவங்க கிட்ட இருக்குது. ஆனால் தமிழ் நாகரிகம் தான் மூத்த நாகரிகம் என்பதற்கான ஆராய்ச்சி சான்று இந்த நாள் வரையிலும் நம்மள்கிட்ட கிடைக்காம இருக்குது. அது யாருடைய தப்பு?
இல்லை, இது நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறத விட நம்மகிட்ட அழிக்கப்பட்டிருக்கு. அதான் உண்மையான விஷயம். இப்போ ரோமாபுரியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், ஆதிக்கம் யார் செலுத்துறாங்கிறத வச்சு தான் இருக்குது. அவங்க வந்து எல்லா நாடுகளையும் ஆதிக்கம் செலுத்தாங்க. அவங்க நாடுகளுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு பெரிய ஆள் இல்லை. ஆனால் இது வரைக்கும் போர்ச்சுகீசியல் தொடங்கி இன்றைக்கு ஆங்கிலேயர் வரைக்கும் நிறைய விதமான போர் படையெடுப்புகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு ஆட்களும் நம்மளுடைய பாரம்பரியத்தினுடைய சுவடுகளை வந்து அழிச்சிருக்கிறாங்க. எடுத்தவொடனே ஒரு சாதாரண ஒரு விஷயம் ஒரு அறிவாளிகள் செய்ய வேண்டியது என்னன்னா, மொதல் ஒரு இடத்துல போய் ஒரு லைப்ரரி அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கெல்லாம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தனுடைய மொதல் அறிவை வந்து மட்டுப்படுத்தணும், மக்களை வந்து முட்டாளாகணும் அப்படிங்கிறதுக்காக பல படையெடுப்புகள் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. அதனால நம்மளுடைய பாரம்பரியம், அந்த சுவடுகள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் திருடப்பட்டிருக்கு.
மேல்குடி மக்கள் அவங்க வந்து நம்மளோட இது தெரிஞ்சிடக்கூடாது, மற்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தாங்க. அதனால வந்து அந்த ஆதாரங்கள்லாம் அழிச்சிட்டாங்க.
கவர்மெண்ட்டு தான் அது பராமரிக்க வேண்டிய கட்டாயமும் அவசியமும் அவங்களுக்கு தான் உண்டு.
அரசாங்கத்தோட தவறு.
லெமுரியா கண்டத்தில் தான் தமிழ் மொதல் தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த லெமுரியா கண்டம் இருந்துருந்துச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் யார் மொதல் இருந்திருப்பாங்க அப்படின்றது.
கவர்மெண்ட்டு தான்.
மக்களுக்கான அடுத்த கேள்வி, கீழடி ஆராய்ச்சியை பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை பகிர்ந்துக்குங்க.
கீழடி ஆராய்ச்சி பற்றி எனக்கு தெரியல.
தெரியாது.
மக்களுக்கான இறுதி கேள்வி, கீழடி அகழ்வாராய்ச்சியை திட்டமிட்டே நிறுத்துவதற்காக இந்தியாவுடைய மத்திய பாரதிய ஜனதா அரசு செயல்பட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு என்ன காரணமா இருக்க முடியும்?
இல்லை, அதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஒரு டேரக்டர் கூட ஒருத்தர் அருமையாக சொன்னார். என்ன அப்படி சொன்னால், பாஜகனுடைய உரிமையான கொள்கை என்னன்னா, அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை இந்தியா முழுக்க வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எதிராக எந்தெந்த கொள்கையெல்லாம் தனித்தனியான கொள்கைகளாக இருக்கோ அதெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அந்த மலையாளத்தில் கூட ஒரு விஷயத்தை ஒரு தெளிவாக சொன்னார். என்னன்னா, ஒரு பண்டிகை வந்து போகி பண்டிகை என்னமோ ஒரு பண்டிகை கொண்டாடி இருந்தாங்க. அவர் போய் அங்கே வாழ்த்து சொல்லாமல் வாமன ஜெயந்தி வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அதைத்தான் இங்கே எல்லா பேர்த்தையும் வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய நம்மளுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்கோ அந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு வந்து மத்திய அரசு, அதாவது பாஜக ரெடியாக இல்லை.
கீழடி ஆராய்ச்சி பண்ண மூலமாக அவங்களோட ஆதாரங்கள் இதெல்லாம் வந்து வெளியே வர வழியாக நம்மளோட பெருமைகள் அதிகமாகும், நம்மளோட இது அதிகமாகிறதுனால இது பண்ணுறாங்க, அதை அழிக்க ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ இடையில ரீசெண்டாக கூட ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணான் தெரியுங்களா? ஸ்ரீலங்காவில் அந்த புக்கு வந்து ரிலீஸ் பண்ணும்போது வந்து அந்த ஸ்ரீலங்காவே வந்து தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி தான் அந்த புக்கில் வந்துருக்கும். தமிழனுக்குரிய முன் உரிமை வந்து அந்த புக்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுனால தான் அந்த புக்கவே அவன் ஸ்டாப் பண்ணிட்டான். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா அந்த தமிழ்நாடு வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும், தமிழ்ன்ற மொழி வந்து பெரிய கையாக வந்து ஓங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றனால தான் அதை தடுக்கிறதுக்கான முழு இது பண்ணுறான்.
தமிழோட அடையாளத்தை மறைக்க நினைக்கிறாங்க.
கீழடி ஆராய்ச்சியை வந்து நம்ம நிறுத்தினா இந்த வரலாற்று சின்னங்கள் கூட அழிக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு தனியாக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புனா, இப்போ இந்தி தான் அவங்களுக்கு முன்னுரிமை, சமஸ்கிருதம் முன்னுரிமைன்னா அதை தான் அவங்க முன்னிறுத்துவாங்க. அப்போ தமிழ்ன்ற மொழி மாற்றாந்தாய் அது மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணால் அதை அழிக்க தான் பார்ப்பாங்க. அதை அவங்க அழிக்க வேண்டிய வேலை அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதுகாத்துக்கான அரசாங்கம் இல்லை. அது அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் என்ன பண்ணுறாங்க, மேலோட்டமாக பார்க்குறாங்க. கண்டி பேஸ் அடித்தட்டுலேருந்து பார்க்குறது கிடையாது.
கீழடி அகழ்வாராய்ச்சியை நிறுத்துவதற்காக இன்றைய இந்தியாவுடைய ஆளும் பாரதிய ஜனதா அரசு என்னென்ன மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் செயல்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த பகுதியான சவுக்கடி பகுதியில் பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் திருவனந்தபுரத்தில் நடந்த இந்திய வரலாற்று பேராயத்தின் மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கீழடியில் நடக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சியை நிறுத்தக்கூடாது, தொடர வேண்டும் அப்படின்னு நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. அந்த அகழ்வாராய்ச்சியை பற்றி அந்த அமர்வின் தலைவராக இருந்த ரொபிலா தாப்பர் சொல்லும் பொழுது, இது தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய முடிவுகள் என்பது கண்டிப்பாக தமிழக வரலாற்றையே புரட்டி போடக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால அதை நிறுத்தக்கூடாது, அதனை தொடர வேண்டும் அப்படின்னு உத்தரவாதமும் கொடுத்திருந்தார். இதுவரைக்கும் கீழடியில கிட்டத்தட்ட 50 சென்ட் அளவுக்கு தான் ஆராய்ச்சியே நடந்திருக்குது. அந்த ஆராய்ச்சிகளின் அடிப்படையிலேயே வியக்கத்தக்க அளவுக்கான முடிவுகள் நமக்கு கிடைச்சிருக்குதுன்னா, மிச்சம் இருக்கக்கூடிய 100 ஏக்கர் அளவிலும் அந்த ஆராய்ச்சி நடந்துச்சுன்னா இது தமிழகத்துடைய வரலாற்றை மட்டும் இல்ல, இந்தியாவுடைய வரலாற்றையே புரட்டி போடுற மாதிரியான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு எல்லாருனாலையும் எதிர்பார்க்கப்படுது. மேலும் 1970க்கு பிறகு மத்திய அரசு அதிகமான ஒரு ஆராய்ச்சியாக இங்கே செஞ்சதுன்னா தென்னிந்தியாவிலேயே கீழடி ஆராய்ச்சியாக மட்டும்தான் இருக்குது. கீழடியில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே எந்த ஒரு மதத்தையும் சார்ந்த பொருளாக இல்லாம தான் இருந்திருக்கு. இது எதை காட்டுதுன்னா, பண்டைய காலத்து தமிழர்கள் எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றாம தான் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க தங்களுடைய மூத்தோர் வழிபாட்டையும் நடுக்கல் வழிபாட்டையும் தான் பின்பற்றி வந்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாக காட்டுது. சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மதங்கள் தோன்றுவதற்கு முந்தைய நாகரிகம் தான் கீழடியில் வாழ்ந்த சங்க தமிழர்களுடைய நாகரிகம் அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. தமிழ் மொழியானது எந்த ஒரு மதத்தையும் சார்ந்த மொழி கிடையாது அப்படிங்கிறத கால்டுவெல் எழுதியிருந்தார். அதற்கு சான்றாக இந்த கீழடி ஆராய்ச்சியுடைய முடிவுகள் அமைஞ்சிருக்குது. இப்படி கிறிஸ்து பிறப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்தியாவில் வாழ்ந்த ஒரு மனித கூட்டம் எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றாம எந்த ஒரு பெரும் தெய்வங்களுடைய வழிபாட்டு முறையும் இல்லாம இருந்திருக்கு அப்படிங்கிறது வேத இதிகாசப்படிதான் இந்த சமயம், இந்த கலாச்சாரம் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்குன்னு பேசி வந்துகிட்டு இருக்கக்கூடிய காவி கும்பலுடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக இருக்குது. இந்த ஒரே ஒரு காரணத்தை மட்டுமே மையமா வச்சு இந்த அகழ்வாராய்ச்சியை ஆரம்ப கட்டத்திலேயே நிறுத்திடணும்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா அரசு பல முயற்சிகளை எடுத்து வந்துகிட்டு இருந்துச்சு. இந்தியாவில் குஜராத்ல தொலவிரால 13 ஆண்டுகளும், லோத்தல்ல 5 ஆண்டுகளும், ஆந்திராவில் நாகார்ஜுன கொண்டாவில் 10 ஆண்டுகளும் அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா கடந்த 2 ஆண்டுகளாகத்தான் கீழடியில அந்த அகழ்வாராய்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனா இதை இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளவே முடிச்சிடணும்னு பல தடைகளை போட பார்த்துச்சு பாரதிய ஜனதா அரசு. ஆனா நம்மளுடைய மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினதுனால, அறிவியல் ஆய்வாளர்கள் எல்லாருமே தொடர்ந்து போராட்டம் நடத்தினதுனால, அவங்க அழுத்தம் கொடுத்ததுனால தான் இது தொடர்ந்து மூன்றாம் கட்டத்தை எட்டி இருக்குது. இன்னைக்கு வரைக்குமே நம்ம தமிழக மக்கள் இது சார்ந்து எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாம அடுத்த கட்டமாக இவங்க என்ன ஆராய்ச்சி செய்ய போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்காம இருந்தாங்கன்னா இதை மிகவும் நேர்த்தியாக நிறுத்துவதற்கான முயற்சியில இந்த பாரதிய ஜனதா அரசு இறங்கும்ன்றதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. இப்படி கீழடியில கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களுடைய மூலக்கூறுகளை எல்லாம் கார்பன் 14 பகுப்பாய்வுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத, எத்தனை பொருளை அனுப்பணுங்கிறத கண்டிப்பாக இந்திய தொல்லியல் துறை தான் முடிவெடுக்கணும். அப்படி பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல காளிபங்கன்ல நடந்த அகழாய்வில் எடுக்கப்பட்ட பொருட்களில் 28 பொருட்களை இந்த கார்பன் பகுப்பாய்வுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. தொலைவிராவில் எடுக்கப்பட்ட பொருட்கள்ல 20 பொருட்களை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்படி கீழடியிலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள்ல குறைந்தது 10 பொருளையாவது இவங்க அனுப்பணும்னு சொல்லிட்டு எல்லா ஆய்வாளர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்திய தொல்லியல் துறையில இருந்து வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும்தான், இந்த கீழடியிலிருந்து எடுத்த பொருட்கள்ல 2 பொருட்களை மட்டும்தான் எடுத்து அவங்க கார்பன் 14 பகுப்பாய்வுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இல்லாத சரஸ்வதி நதியை தேடி கண்டறிவதற்காகவும் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது இந்த சரஸ்வதி நதியுடைய நீட்சியில இந்த நதிக்கரை நாகரிகமாகத்தான் வளர்ந்துச்சு அப்படிங்கிற பொய்ய உண்மைன்னு நிரூபிப்பதற்காகவும் பல கோடி ரூபாய்களை இந்த மத்திய அரசு செலவு செஞ்சிருக்கு. ஆனா இந்த கீழடி பற்றிய ஆராய்ச்சியில அவங்க எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறாங்க அப்படின்றத பார்க்கும் பொழுது, இதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இதை தூக்கி கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற அளவு தான் அவங்க கவனம் செலுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் அயோத்தியில 151 கோடி ரூபாய் செலவுல ராமருக்கு அருங்காட்சியகம் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய இவங்க கீழடியில இருந்து எடுத்த பொருட்களை எல்லாம் பகுப்பாய்வுக்காக அனுப்புறதுக்காக அவங்க செலவழிச்சது வெறும் 1 லட்சம் ரூபாய் மட்டும்தான். இப்படி ஆரியர்கள் வேறு இடத்துல இருந்து வந்தேறி இங்க நம்ம கிட்ட வந்து புகுந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த காவி கூட்டம் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அந்த காவி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பூர்வக்குடி மக்கள் இந்த ஆரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் வேதங்களுடைய கலாச்சாரம் தான் இந்தியாவுடைய கலாச்சாரம், இதை தாண்டி எந்த ஒரு கலாச்சாரமும் இந்தியாவில் இல்லவே இல்லை அப்படின்னு அவங்க தொடர்ந்து சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில சமஸ்கிருத மொழி தான் பூர்வக்குடி மக்கள் பேசிய மொழி, அதிலிருந்து பிரிந்தவை தான் மற்ற மொழிகள் எல்லாம் அப்படின்னு அவங்க சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த எல்லா பொய்களையும் உண்மை என்று மாற்றுவதற்காகத்தான் அவங்க ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. உண்மையான தமிழ் மொழியுடைய அடையாளங்களை அழிப்பதற்கான முன்னெடுப்பையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம திராவிடர் என்ற கருத்தாக்கம், ஆரிய திராவிட பாகுபாடு, திராவிடர்களை ஆரியர்கள் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இந்த கருத்துக்கள் எல்லாமே ஆங்கிலேயர்கள் நம்மை பிரித்து ஆள்வதற்காக எடுத்த சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டயே பரப்புரை செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா ஒரு மொழி, ஒரு மதம், ஒரு நாடு, ஹிந்தி, இந்து, இந்தியா அப்படின்ற அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவா கும்பல் எல்லாமே இதன் அடிப்படையில தான் நம்மளுடைய வரலாறு இருக்குது அப்படின்னு பேசி வந்துகிட்டு இருக்காங்க. அதற்கு அவங்க எதை சான்றா காட்டுறாங்கன்னா, அவங்க புனைந்து வைத்திருக்கக்கூடிய எல்லா கற்பனை கதாபாத்திரங்களையும் கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய இதிகாச நூல்களை தான் வச்சிருக்காங்க. இந்த இதிகாசங்களை தாண்டி அவங்க கையில வேற எந்த ஒரு சான்றுமே கிடையாது. இல்லாத சான்றை தேடுவதற்காகவே இந்திய தொல்லியல் துறையுடைய முழு நேர பணியாக அவங்களை ஏவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கீழடி ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாம தில்லியையும் மைசூரையும் கைகாட்டியே நம்ம எல்லாருமே குறை சொல்லிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். இந்திய தொல்லியல் துறை சரியா செயல்படலை, அவங்க நம்மளை தொடர்ந்து வஞ்சித்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலையக்கூடிய அந்த சூழலாக தான் இது இருக்குது. காரணம், நம்ம தமிழகத்தில் தொல்லியல் துறைன்றது எப்பயோ ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 25 ஆய்வாளர்கள் மற்றும் அந்த கல்வெட்டு மற்றும் ஓலைச்சுவடிகளை பற்றிய ஆய்வுகள் செய்பவர்கள் இத்தனை பேரை உள்ளடக்கிய ஒரு துறையாக ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது? அந்த துறையில விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆய்வாளர்கள் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் அந்த துறையை நம்ம பராமரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே மிகப்பெரிய ஆய்வாளர்கள் இங்க தமிழகத்திலே இருக்காங்க. அவங்களையெல்லாம் உள்ளடக்கி இந்த தமிழக தொல்லியல் துறையை சார்ந்தவர்கள் அடிக்க அடி நம்மளுடைய அகழ்வாராய்ச்சியை நிகழ்த்தினோம்னா கீழடியை விடவும் அதிகமான பிரமிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளை எல்லாம் இந்த அகழ்வாராய்ச்சி நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த அளவுக்கான ரிசோர்சஸ் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை அறிக்கையை பார்த்தோம்னா எல்லா துறைகளுக்கும் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு மிச்சம் ஏதாவது பணம் இருந்துச்சுன்னா அதைத்தான் இந்த தொல்லியல் துறைக்குன்னு ஒதுக்குவாங்க. இதுவரைக்கும் நடுவண் அரசு கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு செலவழிச்சிருக்கக்கூடிய பணம்னு பார்த்தோம்னா 70 லட்சம் ரூபாய். ஆனால் நம்ம தமிழகத்தில் டாஸ்மாக்கை வச்சு வரக்கூடிய வருமானம் விடுப்பு நாட்களை எல்லாம் நம்ம விட்டுட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வினாடிக்கு 14 லட்சம் ரூபாய் அளவுக்கு சம்பாரிச்சு வந்துகிட்டு இருக்கு. அப்ப 5 வினாடிக்கு 70 லட்சம் ரூபாய் அளவுக்கு சம்பாரிச்சு வந்துகிட்டு இருக்கு. அந்த பணத்தை வச்சே நம்மளே நம்ம அந்த கீழடி ஆராய்ச்சியை செஞ்சிடலாம். அப்படிலாம் செஞ்சாங்கன்னா வெறும் 50 சென்ட்ல மட்டுமே செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆராய்ச்சியை விரிவுபடுத்தி 100 ஏக்கர் அளவு இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை நிகழ்த்தி மிகப்பெரிய மர்மங்களை எல்லாம் களைந்து இந்த உலகத்துக்கு தமிழர்களுடைய வரலாறு எப்படிப்பட்ட தொன்மையான பழமையான வரலாறு என்பதை நம்மளே செஞ்சிடலாம். ஆனா இது செய்வதற்கான ஆள் இங்க கிடைக்காம போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்க உருவாகி இருக்கக்கூடிய வெற்றிடம். வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கோம் இந்த saatai நிகழ்ச்சியில. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dude vicky. saatai நிகழ்ச்சியை ஆன்லைன்ல பார்க்க IBC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.